தாய்லாந்தில் நடந்த தைக்கொண்டோ போட்டியில் இரண்டு மாணவர்கள் பங்கு பெற்று தங்கப்பதக்கம் வென்றுள்ளார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இவர்கள் ஒரு பயிற்சியாளர்கள் இல்லாமல் தான் இந்த போட்டியில் கலந்து கொண்டார்கள். ஏனெனில் எங்கள் பாடசாலையில் இருந்த பயிற்சியாளர் பத்து மாதங்களுக்கு முன்பே வெளிநாடு சென்று விட்டார். இனி வரும் காலங்களிலே எங்களுக்கு இந்த இதே போட்டியை இன்னும் முன்னெடுத்து செல்வதற்காக ஒரு பயிற்சியாளர் பாடசாலைக்கு இருந்தால் மிகவும் நல்லாக இருக்கும்.
என் பேர் ரொனால்ட் அபிஷேக். வந்து எயிட்டி ரோஸ் டைகாண்டோ சாம்பியன்ஷிப் அப்படின்ற ஒரு நேஷனல் மீட்டில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சி. எனக்கு ஒரு கோல்டு மெடலும் சில்வர் மெடலும் கிடைச்சி. எங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ஒழுங்கான இடம் ஒன்றும் இல்லை. அதனால நாங்கள் வந்து காலையில் வெளில நான் ஆறு மணிக்கு வந்து ஒரு கிளாஸ் ரூமை ஒதுக்கிட்டு அந்த கிளாஸ் ரூமில் தான் ட்ரைனிங் பண்ணோம். திருப்பி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும் முந்தி கிளாஸ் ரூம் ஒழுங்காக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து எங்களோட கல்வி நடவடிக்கையில் ஈடுபடுவோம். எங்களோட ஸ்கூலுக்கு ஒரு கோச்சும் ட்ரைனிங் பண்ணுறதுக்கான ஒரு இடமும் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நான் ரொனால்டோ அம்மா பேசுகிறேன். இவர் வந்து இவர் வெளியில் போயிட்டு நமது நாட்டுக்காக தங்கப்பதக்கம் ஒன்றையும் வெள்ளி பதக்கம் ஒன்றையும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
பேர் முகமது சியாஸ். எங்களோட ஸ்கூலுக்கு நல்ல கோச்சுன்னு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அவர் இல்லாதனால தான் நாங்கள் ப்ரைவேட்டாக போனோம், இல்லாட்டி இங்கேயே செய்ய இருந்துச்சு. அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அங்கே போகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இதனால் பஸ்ஸில் போகிறதுக்கெல்லாம் காசெல்லாம் இல்லை. இங்கே வந்துதான் இப்போ ட்ரைனிங் பண்ணால் நல்லா இருக்கும். இந்த தேசிய மட்ட போட்டி ஒம்போதாந்தேதி பத்தாந்தேதி தான் நடந்துச்சு தாய்லாந்தில். அதில் இருபத்தேழு நாடு கலந்து கொண்டாங்க. அதில் நாங்களும் கலந்து கொண்டோம். ஃபைட்டில் ஐம்பத்தொரு கிலோவுக்கும் ஐம்பத்தஞ்சு கிலோவுக்கும் தான் எனக்கு ஃபைட். அதில் எனக்கு ப்ரௌன்ஸ் மெடல் கிடச்சி, ஸ்பீட் கிக்கில் கோல்டு மெடல் கிடச்சி. அதுக்கு உதவி செஞ்ச ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
அவர் சின்ன வயசுலேருந்து சரியான விளையாட்டுக்கு ஆர்வமாக இருந்தார். அந்த பன்னெண்டு வயசில் டைக்கொண்டோ போட்டியில் கலந்து கொண்டார். சரியான திறமை உள்ள பொடியன் தான். நாங்கள் எங்களுக்கு ஏண்டியமான அளவு நாங்கள் அவரை முயற்சித்து விளையாட்டுக்கு விட்டோம். ஏண்டிய அளவு எங்களோட ஊர்லேயும் உதவி உதவி செஞ்சுருக்காங்க. நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களோட பிள்ளைய முன்னுக்கு வர வேணும் என்ற காரணத்தால் நாங்கள் அனுப்பி விட்டோம். எங்களோட எங்களோட மகன் வெற்றி பெற்றார். கோல்டு மெடல் ஒன்றும் சில்வர் ஒன்றும் கிடச்சி. எங்களுக்கு ஒரு கோச்சிங் கிடைச்சா எங்களோட புள்ள எதிர்காலம் இன்னும் நல்லா வரும்.